சிறகடிக்க ஆசை சீரியலில் இந்த வாரம் செம்ம சம்பவம் காத்துட்ருக்கு. இந்த ரோகிணி இப்போ முத்துக்கிட்ட வசமாக சிக்கியிருக்காங்க. என்ன ஆக போகுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முத்து மேலே தப்பு இல்லை அப்படின்றதால முத்தையும் விட்டுட்டாங்க, ஒரு காரையும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ மீனா வந்து முத்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்த முத்து மீனாவும் என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ முத்து வந்து என்னோடய காரில் பிரேக் ஒயர் யாரோ கட் பண்ணி விட்டுருக்காங்க, ஸோ அதனால தான் வந்து பிரேக் பிடிக்கல அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அந்த பிரேக் ஒயரை யாரோ வேணும்னே கட் பண்ணி விட்டுருக்காங்க. அதை அப்படி கட் பண்ணோம் அப்படின்னா என்னோடய கார் சாவி இருந்தால் தான் அதை வந்து அப்படி பண்ண முடியும். அப்போது நம்ம வீட்டிலேருந்து யாரோ தான் அந்த கார் சாவியை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சந்தேகமாக சொல்ல, உடனே முந்திரி கொட்டை மாதிரி இந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா முந்திக்கிட்டு, என்ன முத்து என் மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே அத்தை மேலே கோவத்தில் இருக்காங்க, அவங்கள எப்படி சமாதானப்படுத்த தெரியாமல் நான் முழிச்சிட்ருக்கேன். இதில் வேற நான் தான் என்னமோ அந்த ஆணியில் மாட்டிருந்த சாவி எடுத்து கொடுத்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, முத்து வந்து இருங்க இருங்க, நான் ஆணியில் தான் சாவி மாட்டி வச்சிருந்தேன்னு சொல்லவே இல்லையே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, ரோஹிணி ஆஹா வளரட்டோமே அப்படின்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ரோஹிணி கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருவாங்க. ஏன்னா என்ன முத்து அங்கே தான் டெய்லி மாட்டி வைக்கிறீங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், அதை வச்சு தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சமாளித்தாலும் இப்போ இந்த விஷயத்தில் முத்துவுக்கும் மீனாவுக்கும் இந்த ரோஹிணி மேலே சந்தேகம் அதிகமாக போகுது. ரோஹிணியை ஃபாலோ பண்ண போகிறாங்க. இதுக்கு நடுவில் இப்போ சிட்டி கொடுத்த அந்த செயினை வந்து இப்போ விஜயாட்ட வாங்கி கொடுக்குறாங்க இந்த ரோஹிணி. எப்படியாச்சும் இதை வச்சு விஜயா கிட்ட நல்ல பேர் வாங்கலாம் அப்படின்னு கனவு காண்றாங்க. ஆனால் இந்த விஜயா அந்த செயினை வாங்கி வெளில போட்டு போகும்பொழுது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போகுது. அது இப்போ இந்த ரோஹிணிக்கே பெரிய பேக்ஃபயர் ஆக போகுது. இதனால் இன்னும் கடுப்பான விஜயா, ஏண்டி வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன் போயிட்டு திருட்டு வேலை தான் பார்க்குறியா அப்படின்னு ரோகிணியை வச்சு செய்ய போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.